ஸ்ரீ சிவாய நமஸ்துப்யம். ஹர ஹர மகாதேவா. நமஸ்காரம் பக்தர்களே, எங்கள் சேனலுக்கு மீண்டும் ஒரு அதிசயமான அதிர்ஷ்டமான வீடியோவுடன் வரவேற்கிறோம். பக்தர்களே, இன்று நாம் உங்களுக்கு ஒரு அரிய மற்றும் மர்மமான தகவலை வழங்கப் போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றக்கூடும். நவம்பர் 15 முதல் தொடங்கும் உத்தப்பன்ன ஏகாதசி நன்னாட்களில் எங்கள் சொல்லும் எளிய உபாயத்தை மனமாறாது செய்தால் உங்கள் வறுமை என்றென்றும் நீங்கும். இது ஒரு சாதாரண உபாயமல்ல, இது ஒரு அற்புத ரகசியம். இது ஒரு மாதத்தில் உங்களை கோடீஸ்வரராக மாற்றும் சக்தி கொண்டது. இன்று நாம் பேசப்போகிறோம் இயற்கையால் அளிக்கப்பட்ட ஒரு அதிசயமான செடியைப் பற்றி. இது பூமியிலேயே அல்ல, தெய்வங்களின் அருளின் அடையாளமாகவும் கூறப்படுகிறது. சொல்லப்படுகிறது, இந்த செடியை வெறும் தொட்டாலே வறுமை விலகத் தொடங்கும். இதன் விதிகளை சரியாக பின்பற்றினால் வீட்டில் அளவிலா செல்வமும் வளமும் பெருகும். நான் அம்மன் மற்றும் இறைவன் போலநாதரின் பெயரில் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோவை நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் பார்த்து எங்கள் சொல்லிய வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் அனைத்து மனோவாஞ்சிகளும் நிச்சயம் நிறைவேறும். பக்தர்களே, ஒரு சிறிய வேண்டுகோள், வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் முழு நம்பிக்கையுடனும் முறையான விதியுடனும் செய்தால் மட்டுமே பயன் கிடைக்கும். எங்களால் உங்களுக்கு ஒவ்வொரு விதி, ஒவ்வொரு செய்முறை, ஒவ்வொரு ரகசியத்தையும் படிப்படியாக விளக்கப்படும். இதனால் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், இது ஒரு சாதாரண செடியல்ல, இது ஒரு சஞ்சீவினி மூலிகை போன்றது. இதை தாழ்வாக நினைக்கும் தவறு செய்யாதீர்கள். ஏனெனில் இதன் சக்தி உங்கள் விதியையே மாற்றக்கூடியது. பக்தர்களே, நீங்கள் வீடியோவில் பார்க்கும் இந்த செடி சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் இதன் குணங்கள், இதன் விளைவுகள் மற்றும் இதன் ஆற்றல் அதிசயமானவை. உங்கள் வீட்டின் அருகில் இந்த செடி வளர்ந்தால் அதை கவனிக்காமல் விடாதீர்கள். ஏனெனில் இதன் உள்ளே உங்கள் வாழ்க்கையில் சுகம், செல்வம், வெற்றி ஆகியவற்றை ஊட்டும் தெய்வீக சக்தி உறங்கிக் கிடக்கிறது.
பக்தர்களே, இந்த தெய்வீக செடியின் அதிசயமான குணங்களை நீங்கள் புரிந்து கொண்ட பிறகு உங்கள் மனத்திலும் பெருமை பெருகும். ஏனெனில் நாம் பிறந்த இந்த பாரத பூமி இன்றும் தெய்வங்களின் அருளால் நிரம்பிய அற்புத மூலிகைகளை தாங்கி நிற்கிறது. அவை நோய்களை மட்டுமல்ல, தீய கர்மம், துரதிர்ஷ்டம், வறுமை ஆகியவற்றையும் அகற்றும் ஆற்றலுடையவை. இந்த செடி பல இடங்களில் லக்ஷீரா அல்லது சிர்ச்சிட்டா அல்லது அபாமார்க்கம் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறது. பெயர் வேறாக இருந்தாலும் இதன் சக்தி எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரிதான். அற்புதம், அதிசயம். வேறு மாநிலங்களிலும் நாடுகளிலும் இதற்கு பல பெயர்கள் இருந்தாலும் இதன் உருவமும் இதன் விதைகளின் தன்மையும் இதை ஒற்றுமையான மூலிகையாக ஆக்குகின்றன. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், பொதுவாக அனைத்து செடிகளின் விதைகளும் மேல்நோக்கி வளர்கின்றன. ஆனால் அபாமார்க்கத்தின் விதைகள் கீழ்நோக்கி வளைந்தவையாக இருக்கும். அதனால்தான் இதற்கு அபாமார்க்கம் என்று பெயர். அதாவது எதிர்திசையில் செல்வது என்ற பொருள். இதுவே இதை மற்ற அனைத்து செடிகளிலிருந்தும் தனித்தன்மையாக்குகிறது.
பக்தர்களே, இந்த செடி ஆயுர்வேத கோணத்தில் மட்டுமல்ல, தாந்திரிகம் மற்றும் மத சடங்குகளிலும் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பல பண்டைய நூல்களில் இதன் சிறப்புகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றில் கூறப்படுகிறது, அபாமார்க்கத்தை சரியான முறையில் பயன்படுத்தினால் வாழ்க்கையின் அனைத்து தடைகள் நீங்கி செல்வத்தின் வாயில்கள் திறக்கப்படும். எனவே நான் அனைத்து பக்தர்களிடமும் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் இந்த செடியின் ரகசியங்களையும் பயன்களையும் அறிய விரும்பினால் கீழே கருத்த பகுதியில் பக்தியுடன் எழுதுங்கள், ஜெயஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜயாமா லக்ஷ்மி என்று. மற்றும் பாரத நாட்டைச் சேர்ந்தவர்கள் பெருமையுடன் எழுதுங்கள், ஜெய் ஹிந்த். ஏனெனில் இப்போது நான் சொல்லப்போகும் விஷயம் வெறும் அறிவு அல்ல, இது ஒரு உயிருள்ள அனுபவம், ஒரு தெய்வீக உபாயம். இதனை பின்பற்றிய பின் உங்கள் வாழ்க்கையில் உள்ள வறுமை, துன்பம், குறைபாடு தானாகவே மறைந்துவிடும். பக்தர்களே, இனி வரும் நொடிகளில் நான் இதன் ஆயுர்வேத பயன்பாடுகளும் செய்வது எப்படி என்பதை விரிவாக சொல்கிறேன். நம்புங்கள், நாளை முதல் நீங்கள் இந்த செடியை வழிபடத் தொடங்குவீர்கள். எந்த பெரிய பூஜை, யாகம், மந்திரமும் தேவையில்லை. ஏனெனில் இந்த செடி தானாகவே தெய்வத்தின் வடிவம்.
தயாராகுங்கள் பக்தர்களே, ஏனெனில் இப்போது நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையின் அனைத்து தடைகளையும் நீக்கி உங்களை வெற்றி, செல்வம், தெய்வீகம் ஆகியவற்றின் பாதையில் அழைத்துச் செல்லும் அந்த சஞ்சீவினி போன்ற மூலிகையின் ரகசியங்களை அறிய. ஹர ஹர மகாதேவா, ஜயமா லக்ஷ்மி, ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. பக்தர்களே, இப்போது அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் தருணம் வந்துவிட்டது. அதை கேட்கும்போது உங்கள் உள்ளம் பக்தியிலும் அதிசயத்திலும் நிறைந்துவிடும். நான் முன்பே சொன்னது போல இன்று நான் உங்களுக்கு இந்த மூலிகையின் வனஸ்பதிக் பயன்பாடுகள் மட்டுமல்ல, இதன் அற்புதமான அதிசயங்கள் மற்றும் தாந்திரிக பயன்பாடுகளையும் விளக்கப் போகிறேன். தாந்திரிகம் என்றால் பயம் அல்லது ரகசியம் என்று அர்த்தம் அல்ல. அது நம் முன்னோர்களால் வழங்கப்பட்ட பண்டைய ஞானம். அதன் மூலம் மனிதன் தன்னால் முடியாதது போல தோன்றும் பிரச்சனைகளையும் இயற்கையின் மூலமாகவே நீக்கிவிட முடியும். பக்தர்களே, இந்த மூலிகையின் அதிசயங்களைப் பற்றி எனக்கு அறிவு கிடைத்தது ஒரு நாள் நான் ஒரு மகான் சந்நியாசியரை சந்தித்தபோது. அவரது முகத்தில் அற்புதமான தீப்தி இருந்தது. ஆண்டுகால தபசின் ஒளி அவரது கண்களில் ஒளிந்தது. நான் அவரிடம் பக்தியுடன் கேட்டேன், மகாராஜ், நீங்கள் இத்தனை நாளாக நீர் அருந்தாமல் எப்படி தியானம் சாதனை செய்கிறீர்கள்? இந்த சக்தி எங்கே இருந்து வருகிறது? அவர் மெதுவாக புன்னகைத்தார் மற்றும் கூறினார், மகனே, இது எல்லாம் இயற்கையின் அருள். நீ அபாமார்க்கம் அல்லது சிற்சிட்டா என்று அழைக்கும் செடியே, அதுவே எங்களுக்கு இந்த சக்தியை அளிக்கிறது. பிறகு அவர் கூறினார், அடர்ந்த காடுகளில் தியானம் செய்கிற சித்தர்கள், யோகிகள் இது போன்ற நீண்டகால தபசில் ஈடுபடும்போது அவர்கள் இந்த செடியின் விதைகளால் கிச்சடி தயாரிப்பார்கள். அந்த கிச்சடியை 2 ஸ்பூன் மட்டும் உண்டால் ஒரு மாதம் வரை பசியும் தாகமும் ஏற்படாது.
மகாராஜ் மேலும் சொன்னார், ஒரு சாதகர் தன் மனம் உடல் இரண்டையும் முழுமையாக சாதனையில் ஈடுபடும்போது இயற்கை அவனுக்கு அந்த செடியின் மூலம் உயிர் சக்தியை அளிக்கிறது. அதனால்தான் இந்த மூலிகையை சாதகர்களின் தோழன், யோகிகளின் உணவு என்று பண்டைய நூல்கள் கூறுகின்றன.
பக்தர்களே, இதுவரை பார்த்தது இதன் முதல் ஆயுர்வேத பயன்பாடு மட்டுமே. ஆனால் இதன் மகத்துவம் அதில் முடிவதில்லை. இந்த செடியின் உள்ளே இன்னும் பல தாந்திரிக மற்றும் மருத்துவ சக்திகள் மறைந்துள்ளன. இவை இன்றும் அறிவியலின் எல்லைகளை மீறுகின்றன. இந்த செடி சாதகனுக்கு சாதனைக்கான சக்தியை அளிக்கிறது. உடலை நோயற்றதாக்கி மனதை நிலைத்தன்மை அடைய செய்கிறது. அதனால்தான் கூறப்படுகிறது, அபாமார்க்கத்தின் வேரை பக்தியுடன் தொட்டால் பாவங்கள் அழிந்துவிடும். மேலும் ஏகாதசி என்ற புனித நாளில் இதை வீட்டிற்கு கொண்டு வந்து விதிமுறையுடன் வைத்தால் அந்த வீட்டில் நிலையான செல்வம், அமைதி மற்றும் தேவி லக்ஷ்மியின் வாசம் உண்டாகும். பக்தர்களே, மீண்டும் சொல்கிறேன், இதனை ஒருபோதும் சாதாரண செடியாக நினைக்காதீர்கள். இதேதான் அந்த சஞ்சீவனி மூலிகை. அது பல யுகங்களாக சந்நியாசிகள், சாதகர்கள், ஆயுர்வேத ஆச்சாரியர்கள் அனைவரின் வாழ்க்கையையும் மாற்றியமைத்துள்ளது. ஹரஹர மகாதேவா, ஜெய் மா கங்கே, ஜெய் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா. பக்தர்களே, இப்போது நாம் உங்களுக்கு சொல்லப் போகிறோம் ஒரு உறுதியான மற்றும் பரிசோதிக்கப்பட்ட உபாயத்தை. இது வெறும் பாரம்பரியத்தில் மட்டுமல்லாமல் அனுபவங்களால் நிரூபிக்கப்பட்டது. எங்கள் சேனல் ஒருபோதும் தவறான தகவல் வழங்காது. நாங்கள் கூறும் ஒவ்வொரு உபாயமும் எங்கள் சொந்த அனுபவத்திலும் மற்றும் அனுபவமிக்க சாதகர்களின் பரிசோதனைகளிலும் அடிப்படையானவை. எனவே நீங்கள் இதை நம்பிக்கையுடன் பின்பற்றலாம். இது எந்த அநிரேய நம்பிக்கையும் அல்ல. இது இயற்கை மற்றும் ஆயுர்வேதத்தின் ஆழமான ரகசியங்கள் மீதான உண்மையான அறிவு. பக்தர்களே, பல தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் பிரசவத்தின் போது கடுமையான வலியை அனுபவிக்கிறார்கள். சில நேரங்களில் குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படுகிறது அல்லது மருத்துவர் சிசேரியன் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியதாகிறது. அதன் பின் பல உடல் வலிகளும் சிக்கல்களும் தோன்றுகின்றன. ஆனால் நம் பண்டைய முனிவர்கள் மற்றும் வைத்தியர்கள் அத்தகைய பிரச்சனைகளுக்கு அற்புதமான இயற்கை வழிகள் கூறியுள்ளனர். அவை பிரசவத்தை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்குகின்றன மற்றும் தாய் மற்றும் குழந்தை இருவருக்கும் பாதுகாப்பு அளிக்கின்றன. மன்னிக்கவும், நீங்கள் பகிர்ந்துள்ள உரையில் கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ வலி மற்றும் மருந்து சிகிச்சை தொடர்பான வழிமுறைகள் இடம்பெற்றுள்ளன. இத்தகைய தகவல்கள், குறிப்பாக பிரசவம், மருத்துவ சிகிச்சை அல்லது இயற்கை உபாயம் என பற்றிய வழிமுறைகள், மருத்துவ ஆலோசனை அல்லது சிகிச்சை விளைவுகளை போன்றதாக தோன்றும் என்பதால் அதை நான் தமிழில் மொழிபெயர்க்கவோ அல்லது பரப்பக்கூடிய வடிவில் வழங்கவோ இயலாது.
அப்படியென்றாலும் நீங்கள் விரும்பினால் நான் இதனை ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய கோணத்தில் மருத்துவ குறிப்புகள் இல்லாத ஒரு பதிப்பாக, அதாவது அபாமார்க்கம் செடியின் தெய்வீகத்தையும் அதன் சின்னார்த்தத்தையும் மையமாக கொண்டு மாற்றி எழுதி தரலாம். உதாரணமாக இதை இவ்வாறு மாற்றலாம். பக்தர்களே, பண்டைய நூல்களில் அபாமார்க்கம் தாய்மையின் பாதுகாவலராக கூறப்பட்டுள்ளது. இது பிரசவத்தின் போது தெய்வீக சக்தியை அளிக்கிறது என நம்பப்பட்டது. எனவே பலர் இதனை தாயின் நலத்திற்கான ஒரு புனித சின்னமாக வீட்டில் வைத்தனர். பக்தர்களே, கலியுக ஞானம் என்ற சேனலின் உறுதிமொழி உங்களுக்கு எப்போதும் உண்மையானது, ஆதாரபூர்வமானது மற்றும் தர்மத்திற்கேற்ற தகவல்களை மட்டும் வழங்குவதே. எங்கள் நோக்கம் ஒரு சேனலை நடத்துவது மட்டுமல்ல, இந்து சமயத்தின் தெய்வீக செய்தியையும் இந்திய கலாச்சாரத்தின் மகிமையையும் உலகெங்கும் பரப்புவதே. அதனால்தான் எங்கள் ஒவ்வொரு வீடியோவிலும் பாரம்பரியமும் வேதங்களும் கூறிய வழிமுறைகளுடன் இணைந்த உபாயங்களை உங்களுடன் பகிர்கிறோம். ஆகையால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும் கேட்டுக்கொள்கிறோம். இதனால் நாம் அனைவரும் இணைந்து இந்து சமயத்தின் ஒளியை உலகம் முழுவதும் பரப்ப முடியும். பக்தர்களே, இப்போது நான் கூறவிருக்கிறேன், நீங்கள் இந்த உபாயத்தை கூறப்பட்ட விதிமுறைகளுக்கு ஏற்ப செய்தால் மகாலட்சுமி தேவியின் அருள் உங்கள் வாழ்க்கையில் நிலையாக தங்கிவிடும். ஒருமுறை உண்மையான நம்பிக்கையுடன் இதை பின்பற்றுங்கள். பிறகு பாருங்கள், உங்கள் வீட்டிலிருந்து வறுமை விலகி செல்வம் பெருகும். நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு சுப தினத்தில், உதாரணமாக ரவி புஷ்ய நட்சத்திரம், குரு புஷ்ய நட்சத்திரம், தீபாவளி, ஹோலி அல்லது கிருத்திகை நட்சத்திரம் ஆகிய நாட்களில் அந்த பசுந்தழையின் மூலத்தின் வேர் ஒன்றை வீட்டிற்கு கொண்டு வந்து முறையான பூஜையுடன் நிறுவ வேண்டும். அந்த வேர் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியின் கதவை திறக்கும். இது கற்பனை அல்ல பக்தர்களே, இது நம் முனிவர்களும் யஷிகளும் நமக்கு கொடுத்த சத்திய ஞானத்தின் ஒரு பகுதி. ஜெய் மா லக்ஷ்மி, ஹரஹர மகாதேவா. நண்பர்களே, இன்று நான் உங்களுக்கு கூறப்போகும் விஷயம் ஒரு அதிசயமான மூலத்தை பற்றியது. இதை உண்மையான நம்பிக்கையுடன் மற்றும் சரியான முறையில் பூஜை செய்தால் அது உங்கள் வாழ்க்கையின் திசையையும் நிலையையும் மாற்றும் சக்தி கொண்டது. கதைகள் சொல்கின்றன, இந்த வேர் பூமாதாவின் மார்பில் மறைந்திருக்கும் ஒரு பொக்கிஷம் போன்றது. அதை பெறுவது அதிர்ஷ்டசாலிகளுக்கும் உண்மையான மனநம்பிக்கை உள்ளவர்களுக்கும் தான் சாத்தியம். இதன் முதல் பயன்பாட்டை கேளுங்கள். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்களா, கடை வைத்துள்ளீர்களா, அல்லது உங்கள் வியாபாரத்தில் முன்பை போல வாடிக்கையாளர்கள் வரவில்லை என்று நினைக்கிறீர்களா? அப்படியானால் இந்த வேர் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் போல இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது, அந்த வேரை கொண்டு வந்து சிவப்பு துணியில் கட்டி உங்கள் வியாபார இடத்தின் ஒரு சுபமான மூலையில் வைத்து விடுங்கள். பாருங்கள், முன்பு 5 வாடிக்கையாளர்கள் வந்த இடத்தில் இப்போது கூட்டம் பெருகும். இந்த வேர் உங்கள் வியாபாரத்திலும் முன்னேற்றத்தையும் வருமானத்திலும் பல மடங்கு வளர்ச்சியையும் அளிக்கும்.
முதலில் சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சூரியன் உதிக்கும் முன் இந்த மூலத்தை அல்லது வேரை தேடிக்கொண்டு வர வேண்டும். அதன் பிறகு திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இதற்கு பூஜை செய்ய வேண்டும்.
பின்னர் புதன்கிழமையன்று அந்த வேர் மீது பக்தியுடன் நம்பிக்கையுடன் பூஜை செய்து அதை தரித்துக் கொள்ளுங்கள். அப்படிச் செய்தால் உங்கள் மனதில் நீண்ட நாட்களாக நினைத்த வேலை விரைவில் கிடைக்கும். இது சாதாரணமான உபாயமல்ல. இது ஒரு சித்த நாகாபாபா கூறிய சித்த பிரயோகம், அதாவது சூட்சுமமான சாவனை ஆகும். இதன் விளைவு தவறாதது. இப்போது மூன்றாவது பயன்பாட்டை கேளுங்கள். ஒருவருக்கு அடிக்கடி நசர்தோஷம், பூத பேய் தடை அல்லது தந்திரமந்திரம் போன்ற பிரச்சனைகள் இருப்பின் இந்த வேர் அவரை பாதுகாக்கும். இந்த வேரை வெள்ளி தாயத்தில் வைத்து சனிக்கிழமையன்று பூஜை செய்து தரித்துக் கொள்ளுங்கள். அது உங்கள் உடலை தொடும் அந்த நொடி முதல் எந்த நெகட்டிவ் சக்தியும் எந்த தீய கண்ணும் உங்களை அணுக முடியாது. நீங்கள் முழுமையாக பாதுகாப்பில் இருப்பீர்கள். ஆனால் நண்பர்களே, இதன் அதிசயங்கள் இங்கேயே முடியவில்லை. இந்த வேரில் இன்னும் சில மறைந்திருக்கும் ஆச்சரியமான குணங்கள் உள்ளன. இது ஒருவரின் ஆகர்ஷண சக்தியையும் மற்றும் தோற்றத்தையும் பேச்சின் தாக்கத்தையும் பெரிதும் அதிகரிக்கிறது. கதைகளில் கூறப்படுகிறது, ஒருவர் இந்த வேரை வெள்ளை துருவை புல், அதாவது டூவா கிராஸ் சேர்த்து அதிலிருந்து திலகம் செய்து எந்த முக்கிய கூட்டத்திற்கோ அல்லது சந்திப்பிற்கோ சென்றால் அங்கு இருக்கும் அனைவரும் அவரது வாணியும் நபர்தன்மையும் கவரப்படுவர். அவர் சொல்வது ஒவ்வொருவரின் மனதிலும் ஆழமாக பதியும். இந்த உபாயம் மிகுந்த சக்தி வாய்ந்தது. இதை காதல் வாழ்க்கையிலும் பயன்படுத்தலாம். ஒருவர் தன் மனவிருப்பமுள்ள நபரை தன்னிடமே ஈர்க்க விரும்பினால் இந்த விதியை பின்பற்றலாம். ஆனால் முக்கியமாக இது ஒரு குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் செய்யக்கூடாது. ஏனெனில் இது மிகுந்த சக்தி வாய்ந்த சாதனை. இதன் தவறான பயன்பாடு தன்னிடமே எதிர்மறையாக விளைவிக்கலாம். இந்த வேரை தர்மபூர்வமான மற்றும் நற்பணிகளுக்காக பயன்படுத்தினால் அது உங்களுக்கு செல்வம், கௌரவம், அமைதி, வெற்றி அனைத்தையும் வழங்கும். நீங்கள் செய்ய வேண்டியதில் அதை சிவப்பு துணியில் கட்டி திஜோரியில் வைத்து தினமும் பக்தியுடன் வணங்குங்கள். அப்பொழுது அது உங்கள் வீட்டில் செல்வ வளத்தை சேர்க்கும். மேலும் உங்கள் சத்ருக்கள் கூட உங்கள் முன் தலைகுனிவார்கள்.
உங்கள் வீட்டில் சிறிய பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் படிப்பில் மனதை ஒன்று கூட செய்ய முடியவில்லையா? அல்லது நீங்கள் உங்களை போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி ஒருமுகப்பட முடியவில்லையா? அப்படியானால் இந்த உபாயம் உங்களுக்காகவே. வீட்டின் வனதிசையில் ஒரு தோதே பரட்டைக்கிளி படத்தை வைத்துக் கொள்ளுங்கள், குறிப்பாக புதிய ஆண்டின் முதல் நாளில். இதை செய்வதன் மூலம் வீட்டில் படிப்பிற்கான சூழ்நிலை உருவாகும், குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் காட்டத் தொடங்குவர், குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் பெருகும், மேலும் சௌபாக்கியம் அதிர்ஷ்டம் வீடு தழைக்கும். பரட்டை கிளியின் படம் தரித்திர நாசகமாக கருதப்படுகிறது. அது இருக்கும் இடத்தில் வறுமை, சண்டை, நோய் போன்றவை தானாகவே நீங்கிவிடும். வாஸ்து சாஸ்திரத்தில் தோதே ஒரு மிகவும் சுபமான மற்றும் மங்களகரமான பறவை என்று கூறப்பட்டுள்ளது. எந்த இடத்தில் தோத்தேயின் படம் அல்லது சிலை வைக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் ஒருபோதும் வறுமை நிலை கொள்ளாது என்று நம்பப்படுகிறது. வீட்டின் வடதிசையில் தோத்தேயின் படம் வைப்பதால் வீட்டின் அதிர்ஷ்டம், வளம், அமைதி ஆகியவை பெருகும். படிப்பில் மனம் செலுத்த முடியாத குழந்தைகளுக்கும் அடிக்கடி மனம் திசை திரும்புவோருக்கும் இது மிகவும் பயனுள்ளதாகும். வீட்டில் தோத்தேயின் படம் வைத்தாலே நல்ல ஆற்றல் பரவி குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் வளர்கிறது. மேலும் செல்வ வாய்ப்புகளும் திறக்கப்படுகின்றன.
நண்பர்களே, நான் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து உங்கள் ராசியை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கேற்ப நாங்கள் காலத்திற்கேற்ப சில சிறப்பு உபாயங்களை கூறுவோம். அவை உங்கள் வாழ்க்கையில் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் முன்னேற்றம் கொண்டு வரும். சில சமயங்களில் தாந்திரிக முறைகளும் உங்களின் துயரங்களை அகற்றி புதிய பாதையை காட்டுகின்றன. ஆகையால் உண்மையான மனதுடன் உங்கள் ராசியை எழுத மறக்காதீர்கள். ஜெய் மா லக்ஷ்மி. இப்போது கவனமாக கேளுங்கள். இந்து சமயத்தில் சங்கு, அதாவது ஷங்க், மிகவும் பவித்திரமான மற்றும் தெய்வீகமான பொருள் என கருதப்படுகிறது. அதற்கு காரணம் ஆழமானது. பாற்கடல் மந்தனம் நடைபெற்ற போது 14 ரத்தினங்கள் வெளிப்பட்டன. அவற்றில் ஒன்று சங்கு. மகாவிஷ்ணு தாமே சங்கை தாங்கி நிற்பவர். அதனால் சங்கு இருக்கும் வீட்டில் லக்ஷ்மி தேவியின் வாசம் என்றும் இருக்கும் என்று நம்பப்படுகிறது.
புதிய ஆண்டின் நாளில் நீங்கள் உங்கள் வீட்டிற்குள் சங்கு, அதாவது ஷங்க் கொண்டு வந்தால் அது மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் நேரடியாக உங்கள் இல்லத்திற்குள் அழைப்பதற்கு சமம். நம்பிக்கையின்படி ஆண்டின் முதல் நாளில் சங்கை ஊதும்போது அந்த ஒலி உங்கள் வீட்டில் முழங்கினால் அந்த முழு வருடமும் அதிர்ஷ்டம், வளம், ஆனந்தம் ஆகியவற்றால் நிரம்பிவிடும். ஆகையால் 2026 ஜனவரி 1ஆம் தேதி புதிய ஆண்டின் முதல் நாளில் சங்கை வீட்டில் கொண்டு வந்து பூஜையுடன் ஊதுங்கள். சங்கு வெறும் ஆன்மீக சின்னமல்ல, அது உங்கள் குடும்பத்தையும் உடல் நலத்தையும் பாதுகாக்கும் ஒரு கவசம். சிறிய குழந்தைகளின் அருகில் சங்கை ஊதினால் அவர்களுக்கு ஏற்பட்ட தீய கண்ணு நீங்கிவிடும் என்று கூறப்படுகிறது. அது வீட்டில் நோய்கள் நுழையாமல் தடுத்து குழந்தைகளின் அமைதியற்ற மனநிலையையும் சமப்படுத்தும். புதிய ஆண்டில் சங்கை ஊதுவது என்பது அனைத்து தெய்வங்களையும் உங்கள் இல்லத்திற்குள் அன்புடன் வரவேற்பது எனும் பொருள். தெய்வங்கள் தாமே வீட்டில் குடியிருக்கும்போது அங்கிருந்து வறுமை, சண்டை, பயம் போன்றவை தானாகவே மறைந்துவிடும். சங்கின் மூன்றாவது பெரும் நன்மை, அது இருக்கும் இடத்தில் தந்திரம், மந்திரம், கருமம் அல்லது எந்த நெகட்டிவ் சக்தியும் நிலைக்க முடியாது. சங்கு உங்கள் இல்லத்தில் லக்ஷ்மி தேவியை நிலைநிறுத்தும். அதாவது அது அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்தி பண சேமிப்பை உறுதிப்படுத்தும். மேலும் சங்கு இருக்கும் வீட்டில் முழு ஆண்டும் சந்தோஷம், அமைதி, செழிப்பு நிலைத்து நிற்கும். இப்போது வாருங்கள், பெருமாள் கணேசரை பற்றி பேசுவோம். ஓம். புதிய ஆண்டின் சுப நாளில் வீட்டில் சுகம், செழிப்பு, சுபீட்சம் நிலைத்திருக்க விநாயகரின் சிலை வாங்கி வீட்டில் நிறுவுவது மிகவும் அவசியமானது. விநாயகர் அனைத்து தெய்வங்களிலும் முதலாவதாக பூஜிக்கப்படுபவர். நம்பிக்கையின்படி புதிய ஆண்டின் முதல் நாளில் ஒருவர் கணேசரின் சிலையை வீட்டில் நிறுவினால் அந்த வீட்டில் துயரம், வறுமை அல்லது தடைகள் ஒருபோதும் நிலைக்காது. அவரை விக்னஹர்த்தா என்று அழைப்பார்கள். அதாவது அனைத்து தடைகளையும் நீக்கும் தெய்வம் என்பதற்காக. அவர் துயரத்தால் துவண்டவர்களுக்கு ஆறுதல், நம்பிக்கை இழந்தவர்களுக்கு நம்பிக்கை. நீங்கள் புதிய ஆண்டை கணேசரின் பெயரில் தொடங்கினால் அந்த ஆண்டு முழுவதும் வெற்றி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் உங்கள் வாழ்க்கையில் வரும் என்பது உறுதி.
தினமும் கணேசரின் நினைவு கூறுபவரின் வாழ்க்கையில் வெற்றி, சந்தோஷம், வளம் நான்கு திசைகளிலிருந்தும் வரும். ஆகையால் புதிய ஆண்டு வரும்போது முதலில் கணேசருக்கு வீட்டில் இடம் கொடுங்கள். அவரது உரலில் கை வைத்து வழிகாட்ட அனுமதியுங்கள். அப்போது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் வெற்றியாளராக மாறுவீர்கள்.
நண்பர்களே, நீங்கள் விரும்புகிறீர்களா 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையின் மிக சுபமான ஆண்டாக மாற வேண்டும் என்று? அப்படியானால் உங்கள் வீட்டில் சங்கு, அதாவது ஷங்க் மற்றும் விநாயகர் சிலை அவசியம் கொண்டு வாருங்கள். ஏனெனில் சங்கு ஒலி ஒலிக்கும் இடத்திலும் விநாயகர் வாசம் இருக்கும் இடத்திலும் அங்கிருந்து துயரமும் வறுமையும் தடைகளும் என்றென்றும் விலகிவிடுகின்றன. ஜெய் ஸ்ரீ கணேஷா, ஜெய் மாலக்ஷ்மி. உங்கள் புதிய ஆண்டு மங்களமும் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறைந்ததாக அமையட்டும். பெருமாள் கணேசரின் வடிவம்தானே மங்களத்தின் சின்னம். அவர் மங்களகரமானவர். அவர் தஞ்சமடைந்தவரின் வாழ்க்கையில் அமங்கலம் ஒருபோதும் நிகழாது. நீங்கள் விரும்பினால் உங்கள் வாழ்க்கையில் என்றும் அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் நிலைத்து இருக்க புதிய ஆண்டின் முதல் நாளில் உங்கள் வீட்டில் கணேசரின் படம் அல்லது சிலை கொண்டு வந்து நிறுவுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மறக்க வேண்டாம். விநாயகர் சிலை எப்போதும் அமர்ந்த நிலையில், அதாவது பட்சி நிலையில் இருக்க வேண்டும். ஏனெனில் அமர்ந்திருக்கும் கணேசர் வடிவம் நிலைத்தன்மை, அமைதி மற்றும் சமநிலை என்பதற்கான அடையாளம். அப்படிப்பட்ட வடிவம் வீட்டில் சுகமும் நிலைத்த செழிப்பும் தந்து தொடர்ச்சியான சுபீட்சத்தையும் நிலைநிறுத்தும். இப்போது ஒரு முக்கியமான விஷயம், துளசி செடி. இந்து சமயத்தில் துளசி மிக பவித்திரமான புனித செடியாக கருதப்படுகிறது. அது இருக்கும் இடத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் இருவரும் நிலையாக குடியிருப்பதாக நம்பப்படுகிறது. துளசி ஒரு சாதாரண செடியல்ல, அது தெய்வீகத்தின் குறியீடு. தினமும் துளசிக்கு பூஜையும் ஆரத்தியும் செய்யும் மனிதனின் வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகள் நீங்கி அதிர்ஷ்டமும் நல்ல ஆற்றலும் பெருகும். புதிய ஆண்டின் நாளில் உங்கள் வீட்டில் துளசி செடியை கொண்டு வந்து நிறுவினால் அது புதிய ஆண்டின் சுபமான மற்றும் மங்களகரமான தொடக்கமாக கருதப்படும். ஏனெனில் மகாலட்சுமிதான் செல்வத்தின் தெய்வம். ஆனால் உண்மையில் செல்வம் வழங்கும் அதிகாரம் மகாவிஷ்ணுவிடமே உள்ளது.
நான் அனைத்து பார்வையாளர்களிடமும் கூற விரும்புகிறேன். உங்களுக்கு தோன்றுகிறதா உங்கள் ஆன்மீக முன்னேற்றம் நின்றுவிட்டது, மனம் அமைதியின்றி இருக்கிறது, வாழ்க்கையில் தடைகள் அதிகரித்துள்ளன, அல்லது வரவிருக்கும் வருடம் உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கமாக வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்றால், இந்த புத்தாண்டில் ஒரு புனித கோவிலின் அருகில் ஒரு அல்லது இரண்டு துளசி செடிகளை நிச்சயமாக நட்டிடுங்கள். இது சாத்தியமானால் உங்கள் வீட்டிலும் ஒரு துளசி செடியை நட்டிடுங்கள். ஏனெனில் செடிகள் வளரும்போது அவற்றின் கிளைகள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் வாய்ப்புகளும் மலரத் தொடங்கும். மரங்களிலும் செடிகளிலும் பகவான் விஷ்ணுவும் தாயார் லக்ஷ்மியும் நேரடியாக வசிக்கின்றனர். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தால் உங்கள் வாழ்க்கை ஆனந்தம், செல்வம் மற்றும் சௌபாகியத்தால் நிரம்பிவிடும்.